வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூற்றி எழுபத்தி ஏழை காண்போமா? கஜேந்திர ஸ்துதி. கஜேந்திர ஸ்துதி முப்பது ஸ்லோகங்களில் விவரிக்கப்பட்டுள்ளது. பரமபுருஷனான உம்மிடம் என்னை போன்ற ஒரு மிருகம் சரணாகதி அடைந்திருப்பதால் இந்த ஆபத்தான நிலையிலிருந்து நிச்சயம் நீர் என்னை விடுவிப்பீர். தாங்கள் எல்லையற்றவர். தங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். பகவானே, நான் இந்த முதலையின் தாக்குதலிலிருந்து விடுவிக்கப்பட்ட பின் தொடர்ந்து உயிர் வாழ விரும்பவில்லை. அறியாமையினால் மூடப்பட்டுள்ள இந்த யானையின் உடலால் என்ன பயன்? நித்தியமான மோட்சத்தை தாங்கள் அருள்வீராக. இந்த உலகத்தில் ஒவ்வொரு உயிரினுள்ளும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் பகவானுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஸ்ரீமத் பாகவதம். ஸ்ரீ சுகவுவாச்ச ஏவம் கஜேந்திரம் உபவர்ணித நிர்விசேஷம் பிரஹ்மாதயோ விவிதலிங்க பிதாபிமானாஹ நைதே யதோபசஸ்ருபுர்நிகிலாத்மகத்வாத் தத்ராகிலாமரமயோ ஹரிராவிராசீத். கஜேந்திரன் இவ்வாறு அழைத்தவுடன் பிரம்மா முதலிய தேவர்கள் யாரை அழைக்கிறது என்று தெரியாமல் இருந்தனர். கஜேந்திரன் நாராயணன் தான் தன்னை காப்பாற்ற வேண்டும் என்று கூறியிருந்ததால் தேவர்களுக்கு குழப்பமும் ஏற்பட்டு இருக்காது. காரணம், வந்து என்னை காப்பாற்றட்டும் என்று கூறியவுடன் இந்திரன் முன் வந்தான். எல்லாவற்றிற்கும் காரணம் தானே என நினைத்து தன்னைத்தான் அழைக்கிறது என்று இந்திரன் கிளம்பினான். சிறிது நேரத்தில் அகில காரணம் என்று சொன்னவுடன் பிரம்மா தான் தான் அனைத்திற்கும் காரணம் என்று பிரம்மா யானையை காப்பாற்ற முன் வந்தார். அப்பொழுது கஜேந்திரன் நிஷ்காரணாய என்று கூற, அதாவது தனக்கொரு காரணம் இல்லாதவன் என்று யானை கூறியவுடன் பிரம்மாவும் பின்வாங்கினார். பிரம்மாவை படைத்த நாராயணன் இருக்கின்றாரே, அதனால் இதனை கேசவன் பார்த்து கொள்வார் என்று பிரம்மா விட்டுவிட்டார். தேவர்கள் உட்பட அனைவரும் பின்வாங்கினர். ஸ்ரீ சுகர் கூறுகிறார், எந்த தேவர்களுக்கு உள்ளேயும் பரமபுருஷ பகவான் பரமாத்மாவாக அந்தர்யாமியாக இருக்கின்றானோ அந்த பகவான் ஸ்ரீஹரி கஜேந்திரனின் முன் தோன்றினார். ஆவ வராசீத் என்றால் இதுவரையில் மறைந்திருந்த பகவான் கஜேந்திரனின் முன் தோன்றினார் என்று பொருள். பகவான் எப்படி தோன்றினார் தெரியுமா? பக்தனின் அன்புக்கு கட்டுப்பட்டு பகவான் ஓடி வருகிறார். கஜேந்திரனின் ஆதரவற்ற நிலையை அறிந்ததும் எங்கும் இருப்பவராகிய ஸ்ரீஹரி கையில் சக்கரத்தையும் பிற ஆயுதங்களையும் ஏந்தியவராய் தேவஸ்வரூபியான கருட வாகனத்தின் மேல் அமர்ந்து வெகு விரைவாக தோன்றினார். பக்தனுக்கு ஒரு ஆபத்து என்றால் பகவான் ஓடி வருவான். இதை ஒவ்வொரு பக்தனும் உணர வேண்டும் என்று பகவான் கருட வாகனத்தில் தோன்றினார். பகவானை தேவர்கள் துதித்த வண்ணம் பின்தொடர்ந்து வந்தனர்.
இதனையே சுவாமி தேசிகன் மிக அழகாக கருட பஞ்சாசத்தில் கூறுகிறார். கருட வாகனத்தில் பெருமாள் வரும்பொழுது அந்த காட்சியை பார்க்க பிரம்மா வருவதாகவும், மெதுவாகச் செல்லும்படி அன்னப்பறவை கருடனிடம் கூறியதாகவும், கருடனும் சற்று வேகத்தை குறைக்க பெருமாள் தன் பக்தனை காக்க வேகமாகச் செல் என்று கூற கருடன் வேகமாக பறந்ததாம். சிறிது நேரத்தில் நந்திகேஸ்வரர் கஜேந்திர மோட்சத்தை பார்க்க சிவபெருமான் வருவதாகவும் சற்று மெதுவாக செல்லும்படியும் கூறியதாம். அதை கேட்டு கருடன் தன் வேகத்தை குறைத்து கொள்ள பெருமாள் மீண்டும் வேகமாக போகச் சொன்னாராம். உடனே கருடன் வேகமாக பறந்ததாம். இந்திரனின் வாகனமாக ஐராவதம் சற்று மெதுவாக செல்லும்படியும் இந்திரன் பார்க்க வருவதாக கூற தன் வேகத்தை மீண்டும் குறைத்து கொண்டார் கருட பகவான். இதை பார்த்த பகவான் ஸ்ரீஹரி, என் பக்தனை காப்பாற்ற இந்த வேகம் சரியில்லை என்று கூறி தன் தலையில் கருடனை தூக்கி வைத்துக் கொண்டு பகவான் சென்றாராம். பகவானே நேரடியாக வந்திருக்கலாமே, கருடனை அழைத்து வந்த காரணம் என்ன? கஜேந்திரன் எப்படி அழைத்தது தெரியுமா? சர்வாகமாம் நாய மகார்ணவாய, வேதங்களும் எந்த பகவானை குறிக்கின்றதோ அவர் வரட்டும் என்று கூறியதால் வேத ஸ்வரூபியான கருடனின் மேல் அமர்ந்து வந்தார். அதன் வேகம் குறைவாக இருந்ததால் தன் தலையில் கருடனை சுமந்து வேகமாக வந்தாராம். இதுபோல நமக்கும் ஒரு துன்பம் என்று வந்தால் நாம் பகவானை பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். கஜேந்திரனுக்கு வந்தது போல் நம்மையும் ஓடி வந்து அவன் காப்பாற்றுவான். இதைத்தான் இப்படி அனுபவித்துள்ளார் சுவாமி தேசிகன். நாராயணாவோ மணிவண்ணா நாகணையாய் வாராய் என் நாரிடரை நீக்காய் என்று அழகாக பாடுகிறார் திருமங்கை ஆழ்வார் தன்னுடைய சிறிய திருமடல் பாசுரத்தில். தன்னுடைய பக்தன் அழைத்தவுடன் பாம்பனையில் பள்ளி கொண்டிருந்த பெருமாள் குதித்து கீழே இறங்கினாராம். பெருமாள் கீழே இறங்கிய உடனேயே விஸ்வக்சேனர் பாதுகை கொண்டு வந்து தருவாராம். பகவான் பாதுகையில் ஏறி நின்று கொண்டவுடன் நாச்சிமார்கள் அவருக்கு அலங்காரம் செய்வார்களாம். வாத்திய கோஷம் வேத கோஷம் முழங்க கிளம்புவாராம். ஆனால் கஜேந்திரன் கூப்பிட்ட போது பகவான் ஸ்ரீஹரி இவை அனைத்தையும் தவிர்த்து ஓடி வந்தாராம். ஆதி மூலமே அநாத ரட்சகா அரவிந்தா என்று கஜேந்திரன் மனமுருகி கதறி அழைத்தது. இந்த திருநாமங்களை அல்லும் பகலும் ஸ்மரிப்பவருக்கு தீராத துன்பம் என்று ஏதும் வராது என்று நம்பிக்கை. யார் ஒருவர் தன் சக்தியின் எல்லையை உணர்ந்து எங்கும் நிறைந்த பரம்பொருளை ஆபத்து காலத்தில் பரிபூரணமாக சரணடைகிறார்களோ அவர்களை பக்த வத்சலான எம்பெருமான் ஸ்ரீஹரி நிச்சயம் வந்து காப்பாற்றுவான். பாரத கதையில் திரௌபதி தன் இரு கரங்களையும் கூப்பி தீனரட்சகனான பரம்பொருளை முழுமையாக சரணடைந்த போது வற்றாது புடவை சுரந்து அவள் மானம் காத்த பரமதயாளனின் கருணைக்கு அளவேது? கஜேந்திரனின் அபயக்குரல் பரமாத்மாவான ஸ்ரீமன் நாராயணனின் திருச்செவியில் விழுந்தது. பாற்கடலில் பாம்பனை மேல் பையத் துயின்று கொண்டிருந்த கருணை பெருங்கடல் யானையின் குரல் கேட்ட மாத்திரத்தில் தம் இருப்பிடம் விட்டு விரைந்து எழுந்தார். எம்பெருமான் தன் உத்திரியம், அதாவது அங்கவஸ்திரம் கீழே விழுவதையும் பொருட்படுத்தாது தம் பக்தரை காக்க விரைந்து பூலோகம் வந்த தருணங்கள் இரண்டு. ஒன்று கஜேந்திரனின் அபய குரல் கேட்டு, மற்றொன்று பிரகலாதனுக்காக. காக்கும் கடவுள் தம் பக்தனை காக்க கருட வாகனமேறி விரைந்து வந்து கஜேந்திரன் இருந்த தடாகத்தை அடைந்தார். திருமாலை பாசுரத்தில் தொண்டரடி பொடியாழ்வார் பெண்ணுலாம் சடையினானும் பிரம்மனும் உன்னை காண்பான் எண்ணிலா யூழி யூழி தவம் செய்தார் வெள்கி நிற்ப விண்ணுளார் வியப்ப வந்து ஆனைக்கு அன்று அருளை ஈந்த கண்ணுரா உன்னை என்னோ களை கணா கருதுமாறே. பெண் உலாம் சடையினானும் கங்கா நதி உலாவுகின்ற சடையையுடையனான சிவனும் பிரம்மனும் நான்முகக் கடவுளும் உன்னை காண்பான். உன்னை காண்பதற்காக என் இலா ஊழி ஊழி என்ன முடியாத நெடுங்காலமாக தவம் செய்தார். தவம் புரிந்தவர்களாய் அவ்வளவிலும் காண பெறாமையாலே வெல்கி நிற்ப வெட்கமடைந்து கவிழ்தலை இட்டிருக்க அன்று அக்காலத்திலே ஆனைக்கு ஸ்ரீ கஜேந்திராழ்வானுக்காக வந்து எழுந்தருளி விண் உளார் வியப்ப அருளை ஈந்த நித்திய சூரிகளும் ஆச்சரியப்படும்படி பரம கிருபையை செய்தருளிய கண்ணரா தயவில்லாதவனே உன்னை உன்னை களை கணா தஞ்சமாக கருதுமாறு என்னோ நினைக்கலாகுமோ என்பது பெரியவாச்சான் பிள்ளையின் வியாக்கியானம். இப்படி பகவான் வேகமாக வருவதை பார்த்த அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். திருமங்கையாழ்வாரின் பெரிய திருமொழியில் மீனமர் பொய்கை நான்மலர் கொய்வான் வேட்கையினோடு சென்றழிந்த கானமர் வேழம் கையெடுத்தலரக் கராவதன் காலினை கதுவ ஆனையின் துயரம் தீர புள்ளூர்ந்து சென்று நின்றாழி தொட்டானை தேனமர் சோலை மாடமா மயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே. மிக அழகான பாசுரம். பொய்கையின் கரையில் வந்து நின்றார் பகவான். கையில் திருச்சக்கரத்தை ஏந்தியவாறு பகவான் ஸ்ரீமன் நாராயணன் கருடன் மீது அமர்ந்து வந்ததை கண்டதும் கஜேந்திரன் உடனே ஒரு தாமரை பூவை தனது தும்பிக்கையால் பறித்து எடுத்தது. வேதனையின் சூழ்நிலையில் பெரும் கஷ்டத்துடன், எம்பெருமானே நாராயணா, அகிலத்தின் நாயகரே, பரமபுருஷ பகவானே, உனக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியது. முதலையின் பல் யானையின் காலை கெட்டியாக பிடித்திருந்தது. அதனால் பகவான் கருடன் மேலிருந்து இறங்கினார். கஜேந்திரனை முதலையுடன் சேர்த்து நீரிலிருந்து வெளியே இழுத்தார். அதன் பிறகு தன் கையில் இருந்த சக்கராயுதத்தை வீச அது முதலையின் வாயை அதன் உடலிலிருந்து துண்டித்து யானைகளின் அரசனான கஜேந்திரனை காப்பாற்றினார். யாருக்கு முதலில் மோட்சம் கிடைத்தது? இதனை ஸ்ரீமத் பாகவதம் நூத்தி எழுபத்தி எட்டில் காண்போமா? நன்றி, வணக்கம்.